அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் மருந்துகள் எதற்கு எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள். பொதுவாக ஜீவ வாழ்வில் நாம் நோயாலும் பிணியாலும் பாதிக்கப்படுகின்றோம். நோய் என்பதும் பிணி என்பதும் வேறு வேறு. நோய் என்பது நம் உணவாலும் பழக்கத்தாலும் பருவநிலை வேறுபாட்டாலும் வரலாம். இது மருந்தால் குணமாகும். ஆனால் பிணி என்பது நீடித்து இருப்பது, வினைப்பயனால் வருவது. ஆகையினால் அதற்குரிய வினைப்பயன் தீர்ந்த பிறகுதான் பிணி குணமாகும். விளக்கத்தில் வரும் பிணி என்பது நம் மாய மரண வாழ்வை குறிக்கின்றது. இது தெய்வ கருணையால் அன்றி வேறு எவ்வகையாலும் போக்க முடியாது என்பதை அறியவும். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு: மருந்துகள் எதற்கு?
உள்ளும் புறமும் தூய்மை உற்றார்க்கு மருந்துகள் எதற்கு? பொல்லா நோய்க்கு இடம் கொடேல். ஜீவ ஒழுக்கமும் ஆன்ம ஒழுக்கமும் பெற்றவர்க்கு மாயபோகம் எனும் பிணியால் வரும் துன்பம் இல்லை. எனவே துன்பம் தவிர்க்க மருந்து உண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பொல்லாத நோய் தரும் மாயபோக ஜீவ வாழ்வு வேண்டாம். மாயபோக பிணியினும் கொடிய பிணி வேறு இல்லை. இதுவே பிணியெல்லாம் தன்பாற் கொண்ட பெருவியாதி. இந்நோய் தெய்வ கருணையால் அன்றி வேறு எவற்றாலும் போக்க முடியாது. இறந்தவரெல்லாம் பிறப்பதால் இந்நோயின் வலிமையை அறிக. இறந்து பிறப்பவர் எல்லாம் ஜட சித்தெனும் மாயையே. அறிவுடையார் பிறவார் இறவார். அறிவிலார் என்னுடையரேனும் இலரெனும் மாயையே. மரணக் காட்சிகளே உலகக் காட்சி. உலகர் அனைவரும் கானல் நீர் என ஆயினர். ஆதிமாய உலக போகங்களை அனுபவிக்க அறிவுறுத்தும் நூல் அனைத்தும் தோன்றிய உலகறி வேதங்களே. வேண்டுவான் வேண்டுவன அடையும் பொருட்டு ஒரு காலத்தில் உருத்திர தேவனாலும், பிறிதோர் காலத்தில் விஷ்ணு தேவனாலும், பிறிதோர் காலத்தில் பிரம்ம தேவனாலும், பின்பு வியாசன் பராசன் முதலிய முனிவர்களாலும் தற்போதத்தாலும் தம் மேம்பாடு வெளிப்படுத்தும் பொருட்டும் வகுத்தும் தொகுத்தும் விரித்தும் எழுதப்பட்டவை. இவையாவும் தோன்றிய உலகறி வேதங்களே.
தெய்வகதியான் முடிவு நோக்கிச் செல்வோர்க்கு அருளை அரிதிற் பெறும்பொருட்டு இறைவன் தன் சேயில் வைத்து மறைத்தார். மரண மாய உடல் வாழ்வே ஜீவ சட போக வாழ்வு. அருள்ஞான உயிர் வாழ்வே சித்துருவ மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு. மாய போக ஜட வாழ்வில் உயிர் வாழ முடியாது. உயிர் வாழ்வில் மரணம் இல்லை. தன் வாழ்வால் தன்னை யாரென்று அறியலாம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்றுப்பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.